சர்க்கரை நோய் முழுவதும் குணப்படுத்த சில டிப்ஸ். சர்க்கரை நோயாளிகள் எதைச் சாப்பிடுவது நல்லது, எதை தவிர்க்கலாம் தெரிந்து கொள்வோமா? மூன்று வேளை உண்ணும் உணவை ஐந்து வேளையாக சாப்பிடுங்கள். சராசரியாக மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏதாவது உணவு எடுத்துக் கொள்ளுங்கள். விருந்தும் வேண்டாம், விரதமும் வேண்டாம். எந்த உணவாக இருந்தாலும் அளவுதான் முக்கியம். பசித்தால் மட்டுமே உண்ணுங்கள். ஒரு நாள் முழுதும் பசி எடுக்கவில்லை என்றாலும் உண்ண வேண்டாம். உடலுக்கு உணவு தேவையின் அறிவிப்பே பசிதான். தேவை இல்லாமல் ஒரு பருக்கை கூட வயிற்றினுள் செல்லக்கூடாது. பசித்தால் பிடித்த உணவை ரசாயன உணவின்றி எந்த உணவாக இருந்தாலும் உண்ணுங்கள். அரிசி உணவு ஒரு வேளை இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு கிராம் வரையில் மட்டுமே. உடல் உழைப்பு அதிகம் என்றால் நிறைய காய்கறிகள் சேர்த்து சாப்பிட வேண்டும். தண்ணீர் சராசரியாக மூன்று லிட்டர் வரை, வேறு பிரச்சனை இல்லை என்றால் காஃபி, டீ அளவு டன் நூறு மீ லிட்டர் இருவேளை. தவிர்க்க வேண்டிய கார்ப் நிறைந்த உணவுகள்: ரொட்டி மற்றும் தானியங்கள், மாவுச்சத்துள்ள உணவுகள், பாஸ்தா, பீன்ஸ், தேன், இனிப்பு உணவுகள், சீவல்கள், பால், அரிசி, சர்க்கரை மிட்டாய்கள், மைதா, குக்கீகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள் போன்றவற்றை தவிர்த்து விடுவது நல்லது. தினமும் ஒரு கீரையை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பொட்டுக்கடலை சாப்பிடலாம் எழுபது கிராம் தினமும், அல்லது ஏதாவது ஒரு சுண்டல் எழுபது கிராம். பாசிப்பருப்பு, கொண்டை கடலை, சுண்டல் சாப்பிடலாம். வெண்ணெய் எடுத்து மோர் எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். நடைப்பயிற்சி தினமும் காலை மாலை மூன்று கிலோமீட்டர் தூரம். பழங்கள் தினமும் நூறு கிராம் ஏதாவது ஒரு பழம், பப்பாளி, கொய்யாக்காய், ஆப்பிள் மட்டுமே. தினமும் வெந்தயத்தை பொடி செய்து அதை தண்ணீரிலோ அல்லது மோரிலோ கலந்து குடித்து வந்தால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். பொடி செய்ய முடியாதவர்கள் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளர் தண்ணீரில் இரவு ஊற வைத்து காலையில் அந்த நீரையும் வெந்தயத்தையும் உண்ணலாம். வெந்தயம் ஐம்பது கிராம், சீரகம், ஓமம், கருஞ்சீரகம் ஆகியவை தலா இருபத்தைந்து கிராம் எடுத்துக்கொண்டு அனைத்தையும் கலந்து நன்றாக வறுத்து பொடி செய்து வைத்துக் கொண்டு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அந்த பொடியை ஒரு சிறிய ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் மணிக்கெல்லாம் தூங்க செல்லுங்கள். இதற்கான காரணம் மிக பெரியது. இங்கே அனைத்தையும் ஆழமாக கூற இயலாது. இரவு பதினொன்று மூன்று வரை ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்ற ஒரு பதிவில் சந்திப்போம்.